பனிபடர்ந்த ஆல்ப்ஸ் மலைத்தொடர், மயங்க வைக்கும் சுவை மிகுந்த சாக்லேட்டுகள், ஜேம்ஸ் பாண்டுகள் பயன்படுத்தும் நவீன ரக கை கடிகாரங்கள், இவை எல்லாவற்றிற்கும் மேல் சுவிட்சர்லாந்து மற்றொன்றிற்காகவும் உலகம் முழுவதும் அறியப்படுகிறது. அது நீங்கள் அதிகம் நம்பக்கூடியவர்களை விட உங்கள் ரகசியத்தை பாதுகாக்கும் சுவிஸ் வங்கிகள். 2013ஆம் ஆண்டு வெளியான The Wolf of Wall Street என்ற ஆங்கில திரைப்படம் பங்குச்சந்தை மோசடியில் ஈடுபட்ட ஜோர்டன் பெல்ஃபர்ட்டின் வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்டது. அந்த படத்தின் ஒரு காட்சியில் முறைகேடாக சம்பாதித்த பல மில்லியன் டாலர் பணத்தை பதுக்குவது தொடர்பாக லியோனார்டோ டிகாப்ரியோ சுவிஸ் வங்கி ஏஜென்ட்டுடன் பேசும் காட்சி இடம்பெறும். வங்கியில் பணம் வைத்திருப்பவர் தொடர்பான தகவலை எந்த சந்தர்ப்பத்தில் வெளியிடுவீர்கள் என்று டிகாப்ரியோ கேட்பார். அதற்கு அந்த ஏஜென்ட், உங்கள் நாட்டில் குற்றமாக கருதப்படுவது எங்கள் நாட்டின் சட்டத்தின்படியும் குற்றமாக கருதப்பட்டால் தகவலை தருவோம் என்று கூறுவார். உடனே டிகாப்ரியோ கவலை தோய்ந்த முகத்துடன் பங்கு சந்தை மோசடி என்பது சுவிட்சர்லாந்திலும் குற்றம்தானே என்று கேட்பார். அதற்கு ஆமாம் என்று பதிலளிக்கும் ஏஜென்ட் அதிலிருந்து தப்புவதற்கும் ஒரு வழியை கூறுவார். வங்கி கணக்கை உங்கள் பெயரில் தொடங்காமல் உங்கள் உறவினர்கள் பெயரில் தொடங்குங்கள் என்று ஆலோசனை வழங்குவார். இந்த ஒரு காட்சியே சுவிஸ் வங்கிகள் யாருக்கானது, அது எப்படி செயல்படுகிறது என்பதை விளக்குவதற்கு போதுமானது. உலக மக்கள் வெளிநாடுகளில் சேர்த்து வைத்துள்ள சொத்துக்களில் 25% சுவிஸ் வங்கிகளில் பணமாக இருப்பதாக சுவிஸ் பேங்கர் அசோசியேஷன் கணக்கிட்டுள்ளது. 2017ஆம் ஆண்டு சுவிஸ் தேசிய வங்கி வெளியிட்ட ஆண்டறிக்கையில் வெளிநாடுகளிலிருந்து 100 லட்சம் கோடி ரூபாய் சுவிஸ் வங்கிகளில் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இந்தியர்களின் பணம் 7000 கோடியும் அடங்கும். சுவிட்சர்லாந்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மிகப்பெரிய பங்கை வழங்கும் சுவிஸ் வங்கிகள் 300 ஆண்டுகால வரலாற்றை கொண்டது. ரோமன் கத்தோலிக்கத்தின் தலைவரான போப் பதவியில் உள்ளவர்களை கடந்த 500 ஆண்டுகளாக பாதுகாத்து வருபவர்கள் சுவிஸ் கார்ட்ஸ் என்று அழைக்கப்படும் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த ராணுவ வீரர்கள். ராணுவ திறமைக்கு பெயர் போன இவர்கள் 18ஆம் நூற்றாண்டில் பிரான்சின் ராணுவத்திலும் பணியாற்றினர். களத்தில் போரிடுவதற்கு அவர்கள் பெற்ற வெகுமதியே சுவிட்சர்லாந்தில் வங்கி தொடங்குவதற்கு மூலதனமாக அமைந்தது. 18ஆம் நூற்றாண்டின் மத்திய பகுதியில் சுவிட்சர்லாந்தில் Wegelin and Co, Hy Hentsch and Co, Lombard Odier ஆகிய தனியார் வங்கிகள் தொடங்கப்பட்டன. அந்த காலத்தில் ஐரோப்பிய வங்கிகள் பெரும்பாலும் கிறிஸ்துவத்தின் மற்றொரு பெரிய பிரிவான Protestantகளால் நடத்தப்பட்டு வந்த நிலையில் கத்தோலிக்கர்களான பிரான்சின் மன்னர்கள் அதில் தங்கள் பணத்தை வைக்க தயங்கினர். இதனால் சுவிட்சர்லாந்தில் புதிதாக தொடங்கப்பட்ட வங்கிகள் பிரான்ஸ் மன்னர்களின் விருப்பமான வைப்பு களமாக மாறியது. இருந்தபோதும் தங்களின் வங்கி கணக்குகள் குறித்த விவரங்கள் ரகசியம் காக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் விரும்பினர். பிரான்ஸ் மட்டுமின்றி ஐரோப்பாவின் மேட்டுக்குடியை சேர்ந்தவர்களும் சுவிஸ் வங்கிகளில் கணக்கு தொடங்கி வந்த அந்த நேரத்தில் சுவிஸ் அரசு முக்கியமான ஒரு விதிமுறையை கொண்டு வந்தது. சுவிட்சர்லாந்தில் செயல்படும் வங்கிகள் தங்களிடம் கணக்கு வைத்திருப்பவர்களின் விவரங்களை கிரேட் கவுன்சில் ஆஃப் ஜெனீவாவின் ஒப்புதலின்றி வேறு யாருடனும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்று உத்தரவிடப்பட்டது. சுவிஸ் அரசு எடுத்த இந்த மிக முக்கியமான முடிவு ஐரோப்பாவில் நடைபெற்ற மக்கள் புரட்சிகளில் இருந்து தப்பித்து மற்ற நாடுகளில் தஞ்சமடைபவர்களின் பணங்களை பாதுகாக்கும் தலைமையிடமாக சுவிட்சர்லாந்தை மாற்றியது. பொருளாதார அடைக்கலம் கோரும் ஐரோப்பியர்களுக்கும் சுவிட்சர்லாந்து சொர்க்கமாக மாறியது. 18ஆம் நூற்றாண்டின் இறுதியில் சுவிஸ் வங்கிகள் காப்பீடு செய்து கொள்ள ஆரம்பித்தது. வங்கியில் செலுத்தப்படும் பணத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தியது. ஐரோப்பாவின் எந்த அணியிலும் சேராமல் சுவிட்சர்லாந்து நடுநிலை வகிக்கும் என்று அந்த நாடு எடுத்த முடிவு சுவிஸ் வங்கிகள் மீதான வெளிநாட்டவர்களின் நாட்டத்தை அதிகரிக்கச் செய்தது. வங்கிகளின் பாதுகாப்பும் அதன் செயல்பாடும் அந்த நாட்டில் நிலவும் அரசியல் சூழலை பொறுத்து மாறுபடக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை சுவிஸ் வங்கிகள் சந்தித்தன. 1847இல் கத்தோலிக்க ஆதரவு மாகாணங்கள் ஒன்றிணைந்து மைய அதிகாரத்தை எதிர்த்து கிளர்ச்சியில் ஈடுபட்டன. மாகாண படைகளும் மைய அரசு படைகளுக்கும் இடையில் குறுகிய கால யுத்தம் நடைபெற்றது. 1848இல் இறுதியாக வலைஸ் மாகாணம் சரணடைந்ததை தொடர்ந்து போர் முடிவுக்கு வந்தது. அதுவரை வலிமையற்று இருந்த சுவிட்சர்லாந்து கூட்டமைப்பு போரின் முடிவிற்கு பிறகு புதிய அரசியல் சாசனத்துடன் பலமான கூட்டமைப்பாக உருவானது. புதிதாக உருவான ஜனநாயக அரசு வங்கிகளின் வளர்ச்சிக்கு சாதகமான சூழலை உருவாக்கியது. தொடர்ந்து ஏற்பட்ட இந்த சாதகமான மாற்றங்கள் சுவிஸ் வங்கிகளை உலக புகழ் பெறச் செய்தன. சாதகமான அரசியல் சூழல், பணத்தை பாதுகாப்பதற்கான காப்பீடு, ரகசியத்தை பாதுகாக்கும் விதிமுறைகள் இவை அனைத்தையும் தாண்டி வங்கிகள் பணத்தையும் பொருளையும் எவ்வாறு பத்திரப்படுத்துகின்றன என்பதும் கணக்கு தொடங்குபவர்கள் யோசிக்கக்கூடிய விஷயம். சுவிட்சர்லாந்தின் இயற்கையான நில அமைப்பு இதற்கு சாதகமாக அமைந்தது. சுவிட்சர்லாந்தின் தென்பகுதியில் அமைந்துள்ள Zermatt நகரம் அதன் இயற்கை அழகால் சுற்றுலா பயணிகளை மட்டுமல்லாமல் அதன் நில அமைப்பால் வங்கிகளையும் கவர்ந்துள்ளது. பனிபடர்ந்த இந்த ஆல்ப்ஸ் மலைகளின் அடியில் அமைக்கப்பட்டுள்ள சுரங்கத்தில் பல சுவிஸ் வங்கிகளின் ரகசிய பெட்டகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒரு காலத்தில் இராணுவத்தால் பயன்படுத்தப்பட்ட இந்த பங்கர்கள் தற்போது வாடிக்கையாளர்களின் தங்கம், வைரம் போன்ற விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாக்கும் பெட்டகங்களாக மாற்றப்பட்டுள்ளன. பொதுவாக இந்த பெட்டகங்கள் அமைந்துள்ள இடங்கள் ரகசியமாகவே வைக்கப்படுகிறது. கைரேகை, கண்விழி அடையாளம், முக அடையாளம் என பல்வேறு பாதுகாப்பு சோதனைகளுக்கு உட்பட்ட பிறகு உலகின் அதிரகசிய பாதுகாப்பு அம்சங்களை கொண்ட இந்த சுரங்க பெட்டகத்திற்குள் செல்ல முடியும். இவற்றையெல்லாம் விட இந்த பெட்டகங்கள் பணம் படைத்த வாடிக்கையாளர்களை அதிகம் கவர்வதற்கு காரணம் சுவிட்சர்லாந்தின் வங்கி ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் இவை கொண்டு வரப்படவில்லை. அதாவது சந்தேகத்திற்கிடமான பரிவர்த்தனைகளை வங்கிகள் விசாரணை அமைப்பிற்கு தெரியப்படுத்த வேண்டும். ஆனால் இந்த பெட்டகங்களில் வைத்து எடுக்கப்படும் பொருட்கள் குறித்து வங்கிகள் யாருக்கும் தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உலக புகழ்பெற்ற ஓவியர் லியோனார்டோ டாவின்சியால் வரையப்பட்ட இசபெல்லா என்ற ஓவியத்தை வரலாற்று ஆய்வாளர்கள் தேடி தேடி அலுத்து போயினர். அப்படி ஒரு ஓவியத்தை டாவின்சி வரையவே இல்லை என்று சில ஆய்வாளர்கள் முடிவுக்கு வந்தனர். இந்நிலையில் அந்த ஓவியத்தை இத்தாலியைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவர் $89 மில்லியன் விலை பேசியதை காவல்துறையினர் கண்டுபிடித்தனர். அவரை பின்தொடர்ந்ததில் 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த அந்த கலை பொக்கிஷம் ஆல்ப்ஸ் மலை அடியில் அமைந்துள்ள ஒரு ரகசிய பெட்டகத்தில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. விலை உயர்ந்த கற்களும் உலோகங்களும் மட்டுமல்லாமல் பல முக்கிய ஆவணங்களும் அரிய கலைப்பொருட்களும் தனி மனிதர்கள் விதிகளுக்கு புறம்பாக மறைக்க நினைக்கும் மேலும் பல பொருட்களும் கூட இந்த பெட்டகங்களில் பாதுகாக்கப்படுவது பெட்டகத்தில் இருந்து மீட்கப்பட்ட டாவின்சியின் ஓவியம் உறுதிப்படுத்துகிறது. ஐரோப்பாவின் வளர்ந்த நாடுகளுக்கு இடையிலான மோதலில் நாம் நடுநிலை காப்பதிலேயே நம்முடைய எதிர்காலம் அடங்கியுள்ளது என சுவிட்சர்லாந்தின் முதலாளி வர்க்கம் கருதியதாக வரலாற்று ஆசிரியர் செபஸ்டின் கோக்ஸ் கூறியுள்ளார். 1914ஆம் ஆண்டு தொடங்கிய முதல் உலகப் போரில் ஐரோப்பாவின் பல நாடுகளில் ஏற்பட்ட பொருளாதார நிலையற்ற தன்மையை சுவிட்சர்லாந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டது. போருக்கான செலவை சமாளிக்க ஐரோப்பிய நாடுகள் விதித்த கடுமையான வரியிலிருந்து தப்பிக்கவும் தங்கள் மூலதனத்தை பாதுகாக்கவும் ஐரோப்பிய முதலாளிகள் பாதுகாப்பான இடத்தை தேடத் தொடங்கினர். இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்ட சுவிஸ் வங்கிகள் பாதுகாப்பு, ரகசியம் காப்பு போன்ற அம்சங்களை முன்னிறுத்தி முதலீட்டை ஈர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். பிரான்சுக்கு நேரடியாக சென்ற வங்கி ஏஜென்ட்டுகள் விளம்பரங்கள் செய்து புதிய கணக்குகளை தொடங்கினர். ஒருபுறம் போரில் லட்சக்கணக்கான இராணுவத்தினரும் பொதுமக்களும் பலியாக நடுநிலை காத்த சுவிட்சர்லாந்து வங்கிகளில் மிகப்பெரிய செல்வம் குவியத் தொடங்கியது. போரில் கலந்து கொள்ளாமலேயே சுவிட்சர்லாந்து வெற்றியை சுவைத்தது. முதல் உலகப் போரின் முடிவில் சரிந்து போன பொருளாதாரத்தை மீட்க அனைத்து நாடுகளும் முனைப்பு காட்டத் தொடங்கின. அதன் ஒரு பகுதியாக தங்கள் நாட்டிலிருந்து வெளியே போன செல்வங்கள் குறித்து சுவிஸ் வங்கிகளிடம் கேள்வி எழுப்பின. சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே நடைமுறையில் இருந்த விதிமுறைகளின்படி கணக்கு வைத்திருப்பவர்கள் குறித்த தகவலை பகிர்ந்து கொள்வது குற்றம். ஆனால் அது தண்டனைக்குரிய குற்றம் இல்லை. ஐரோப்பிய நாடுகள் கொடுத்த நெருக்கடியும் 1929 ஏற்பட்ட பொருளாதார பெருமந்தமும் அதைத் தொடர்ந்து சுவிஸ் வங்கிகளுக்கே ஏற்பட்ட நெருக்கடியும் இதுவரை உலகம் கண்டிராத ஒரு சட்டம் நிறைவேற காரணங்களாக அமைந்தன. சுவிஸ் வங்கியில் கணக்கு வைத்திருப்பவர்கள் குறித்த விவரங்கள் வெளியிடுவதை கிரிமினல் குற்றமாக கருதும் சட்டம் சுவிட்சர்லாந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதன்படி வங்கியில் பணியாற்றுபவர்கள் கணக்கு வைத்திருப்பவர்கள் குறித்த விவரங்களை சுவிஸ் அரசுக்கு கூட தெரிவிக்க கூடாது என்றும் இதை மீறுபவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கும் சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டது. இதுவரை சுவிஸ் வங்கிகள் தங்கள் வாடிக்கையாளர்களின் ரகசியத்தை பாதுகாப்பது மரபாக இருந்து வந்ததை 1935ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வந்த இந்த சட்டம் விதியாக மாற்றியது. இரண்டாம் உலகப் போர் தொடங்குவதற்கு சரியாக 4 ஆண்டுகளுக்கு முன் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டம் மிக பெரிய செல்வத்தை சுவிஸ் வங்கிகளுக்கு கொண்டு சேர்க்க வாய்ப்பாக அமையும் என்று அப்போது யாரும் கணித்திருக்க முடியாது. ஐரோப்பாவின் கலைப்பொருட்களை கொள்ளையடிப்பதற்காகவே குங்ஷூட்ஸ் என்ற சிறப்பு ராணுவ பிரிவை ஹிட்லர் உருவாக்கினார். ஜெர்மனியால் ஆக்கிரமிக்கப்பட்ட அனைத்து நாடுகளிலிருந்தும் கைப்பற்றப்பட்ட கலைப்பொருட்களை பத்திரமான இடத்தில் வைத்து பாதுகாப்பது இந்த படைப்பிரிவின் வேலை. இதேபோல் யூதர்களின் சொத்துக்களை அபகரித்த நாஜிக்கள் அவர்களை கொத்து கொத்தாக கொன்றொழித்தனர். நாஜிக்களின் தங்கம் குறித்து விசாரணை நடத்திய ஸ்டூவர்ட் எய்சன்ஸ்டில் 1939க்கும் 45க்கும் இடையில் தற்போதைய மதிப்பில் சுமார் $4 பில்லியன் மதிப்புள்ள தங்கம் ஜெர்மனியிலிருந்து சுவிஸ் தேசிய வங்கிகளுக்கு மாற்றப்பட்டதை கண்டுபிடித்தார். இதில் பெரும்பகுதி யூதர்களிடமிருந்து திருடப்பட்ட தங்கமாகும். மற்ற தங்கத்தோடு திருடப்பட்ட தங்கமும் சுவிஸ் வங்கிகளுக்கு அனுப்பப்பட்டு அதில் கிடைத்த வருமானம் போருக்கு பயன்படுத்தப்பட்டதாக ஸ்டூவர்ட் கூறுகின்றார். அதாவது யூதர்களின் பணத்தில் வாங்கப்பட்ட துப்பாக்கியால் யூதர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டனர். போருக்கு பிறகு நேச நாடுகளுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அடிப்படையில் $58 மில்லியன் மதிப்புள்ள ஹிட்லரின் தங்கத்தை சுவிஸ் வங்கிகள் திருப்பி அளித்தன. இதற்கு பதிலாக வங்கிகள் மீதான அனைத்து வகையான புகார்களும் முடித்து வைக்கப்பட்டன. யூதர்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட சொத்துக்களை உரியவரிடம் ஒப்படைக்க உலக யூதர்கள் பேராயம் முயற்சி மேற்கொண்டது. பேராயத்தின் தொடர் விசாரணையில் ஹிட்லருக்கு சுவிஸ் வங்கியில் பினாமி பெயரில் கணக்கு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஹிட்லர் எழுதிய உலக புகழ்பெற்ற எனது போராட்டம் என்ற புத்தகம் 1930களில் ஜெர்மன் பள்ளிகளில் கட்டாய பாடமாக சேர்க்கப்பட்டது. அந்த சமயத்தில் மேக்ஸ் ஆமன் என்ற தனது ஆதரவாளரின் பெயரில் யூனியன் பேங்க் ஆஃப் சுவிட்சர்லாந்தில் கணக்கு தொடங்கிய ஹிட்லர் புத்தக விற்பனையில் கிடைத்த வருமானத்தை அந்த கணக்கில் வரவு வைத்ததை யூதர்கள் பேராயம் கண்டுபிடித்துள்ளது. ஹிட்லரை போலவே அவரால் வேட்டையாடப்பட்ட யூத மக்களும் நாஜிக்களிடமிருந்து தங்களின் செல்வங்களை காப்பாற்றிக் கொள்ள அவற்றை சுவிஸ் வங்கிகளில் செலுத்தினர். பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு 1962ஆம் ஆண்டு சுவிஸ் வங்கிகளில் இருந்து $2.4 மில்லியன் போரில் கொல்லப்பட்ட யூதர்களின் குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்டது. ஹிட்லரால் கொள்ளையடிக்கப்பட்ட விலையுயர்ந்த உலோகங்களும் கலைப்பொருட்களும் யூதர்களால் செலுத்தப்பட்ட பல மில்லியன் டாலர்களும் ஆல்ப்ஸ் மலைத்தொடரின் அடியில் அமைந்துள்ள இந்த ரகசிய பாதாள அறைகளில் தற்போதும் ஒளிந்திருக்கலாம் என்ற அடிப்படையில் தேடுதல் தொடர்ந்து வருகிறது. உலகத்தின் செல்வங்கள் ஒரு குறிப்பிட்ட சில நபர்களிடம் குவிந்து வரும் சூழ்நிலையில் சுவிஸ் வங்கிகளின் ரகசியம் காக்கும் சட்டத்தில் மாற்றம் வேண்டும் என்ற குரல் உலகம் முழுவதும் உரக்க ஒலிக்க தொடங்கியிருக்கிறது. இதற்கு அவ்வப்போது சுவிட்சர்லாந்து அரசு செவிசாய்ப்பதாக தோன்றினாலும் இதுவரை எதிர்பார்த்த பலன் கிடைத்ததில்லை. 1951ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையில் வரி ஏய்ப்பு தடுப்பு தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன்படி அமெரிக்காவில் வரி ஏய்ப்பு செய்து சுவிஸ் வங்கியில் பணத்தை பதுக்கி வைத்திருப்பவர்கள் குறித்த தகவலை சுவிஸ் வங்கிகள் அமெரிக்க அரசிடம் வழங்க வேண்டும். ஆனால் அமெரிக்கா வரி ஏய்ப்பு என்று கூறுவது உண்மையிலேயே குற்றச்செயல்தான் என்று சுவிட்சர்லாந்து ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த தகவல் பகிரப்படும். 1983ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட குற்ற நிகழ்வுகள் குறித்த பரஸ்பர ஒத்துழைப்பிற்கான சர்வதேச ஒப்பந்தத்தின் அடிப்படையில் குற்ற செயலில் ஈடுபட்டவர்களின் வங்கிக் கணக்கை முடக்கவும் அது குறித்த தகவலை சம்பந்தப்பட்ட நாட்டிற்கு தெரிவிக்கவும் சுவிட்சர்லாந்தில் சட்டம் இயற்றப்பட்டது. ஆனால் இந்த குறிப்பிட்ட குற்றச்செயல் உண்மையிலேயே குற்றம் என்பதை சுவிட்சர்லாந்தில் உள்ள சம்பந்தப்பட்ட நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அந்த வாடிக்கையாளர் குறித்த தகவல் பகிரப்படும். வங்கி விவரங்களை தானாக முன்வந்து தெரிவிக்கும் சர்வதேச ஒப்பந்தத்தை 2017ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்து அரசு முறைப்படி ஏற்றுக்கொண்டது. இதன் மூலம் இதுவரை பாதுகாக்கப்பட்டு வந்த சுவிஸ் வங்கி ரகசியங்கள் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தின்படி கணக்கு வைத்திருப்பவர்களின் பெயர், முகவரி, பிறந்த தேதி போன்ற விவரங்களை மட்டுமே சுவிஸ் வங்கிகள் பகிர்ந்து கொள்கின்றன. வாடிக்கையாளர்கள் எவ்வளவு பணம் வைத்துள்ளனர், அவர்கள் மேற்கொண்ட பண பரிமாற்றம் போன்ற முக்கிய விவரங்கள் தொடர்ந்து ரகசியம் காக்கப்படுகின்றன. வங்கிகளின் ரகசியத்தன்மை ஒழிக்கப்பட வேண்டும் என்ற குரல் ஒருபுறம் ஓங்கி ஒலித்து வந்தாலும் அதற்கு நேரெதிரான ஒரு சட்ட திருத்தத்தை 2008ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்து அரசு நிறைவேற்றியது. அதன்படி வங்கியில் கணக்கு வைத்திருப்பவர்கள் குறித்த தகவலை வெளியிடுபவர்களுக்கு அதுவரை வழங்கப்பட்டு வந்த அதிகபட்ச தண்டனை 6 மாதத்திலிருந்து 5 ஆண்டுகளாக உயர்த்தப்பட்டது. ஆனால் இது 2015ஆம் ஆண்டில் சுவிஸ் வங்கி விவரங்கள் வெளியாவதை தடுக்க உதவவில்லை. ஜெனீவாவில் உள்ள HSBC வங்கியில் பணியாற்றி வந்த தொழில்நுட்ப பணியாளர் அதில் கணக்கு வைத்திருந்த சுமார் 1 லட்சம் வாடிக்கையாளர்கள் மற்றும் நிறுவனங்கள் குறித்த விவரங்களை எடுத்துக்கொண்டு லெபனானுக்கு தப்பிச் சென்றார். அடுத்த சில மாதங்களில் சர்வதேச புலனாய்வு பத்திரிகை அமைப்பின் இணையதளத்தில் அந்த விவரம் வெளியிடப்பட்டது. சுவிஸ் லீக் என்று அழைக்கப்படும் இந்த தகவல் கசிவு அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. சிரிய நாட்டு அதிபரின் நண்பர், தடை செய்யப்பட்ட ஆப்பிரிக்க வைரங்களை விற்பனை செய்பவர், கள்ளச்சந்தையில் ஆயுதம் விற்கும் நிறுவனம் உட்பட பல முக்கிய புள்ளிகளும் நிறுவனங்களும் தங்களுடைய பணத்தை பத்திரமாக பதுக்கி வைக்கவும் பரிமாற்றம் செய்யவும் HSBC வங்கி உதவியதை சுவிஸ் லீக்ஸ் வெளிப்படுத்தியது. 2015ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் HSBC வங்கிக்கு எதிராக பிரெஞ்சு அரசாங்கம் விசாரணையை தொடங்கியது. ஆனால் பிரான்சில் நடைமுறையில் உள்ள சட்டத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி விசாரணையிலிருந்து அந்த வங்கி தப்பியது. பிரான்சில் நடைமுறையில் உள்ள விதியின் அடிப்படையில் ஊழல் மற்றும் வரி ஏய்ப்பில் ஈடுபடும் நிறுவனங்கள் குறிப்பிட்ட தொகையை அபராதமாக செலுத்தினால் அந்த நிறுவனத்தின் மீதான நடவடிக்கை கைவிடப்படும். சுவிஸ் லீக்கிற்கு பிறகு 352 மில்லியன் டாலரை அபராதமாக செலுத்திய HSBC மீதான நடவடிக்கையை பிரான்ஸ் அரசாங்கம் கைவிட்டது. அதாவது ஆயிரக்கணக்கான அப்பாவிகளை கொல்வதற்கு ஆயுதங்களை வழங்கிய நிறுவனத்தையும் ருவாண்டாவில் செயல்படும் கள்ளச் சுரங்கங்களில் சிறுவர்களை கொத்தடிமைகளாக பயன்படுத்தி வைரம் எடுத்தவர்களையும் பாதுகாத்த வெறும் அபராதம் என்ற தண்டனையுடன் தப்பினர். அந்த வங்கி தற்போதும் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. இவற்றிற்கெல்லாம் உச்சபட்சமாக வங்கி வாடிக்கையாளர் விவரங்களை ரகசியம் காக்கும் சட்டத்தை அரசியல் சாசனத்தில் இணைக்க வேண்டும் என்று சமீபத்தில் சுவிஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருமித்த குரலில் கருத்து தெரிவித்துள்ளனர். வரலாற்று ஆசிரியர் செபஸ்டின் கூக்ஸ் கூறியது போல, வங்கி மூலதனத்தால் கட்டமைக்கப்பட்ட சுவிட்சர்லாந்திடம் வாடிக்கையாளர்களின் ரகசியத்தை வெளியிடச் சொல்வது அந்த நாட்டின் பொருளாதாரத்தையே கேள்விக்குள்ளாக்குவதற்கு சமம் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.